ஓகே, இந்த வீடியோவில் டபுள்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம லிஸ்ட்டை பற்றி பார்த்துட்டோம். லிஸ்ட்டை பற்றி பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் அந்த டப்புள்ஸ் கான்செப்ட் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டபிள் ஆகும். ஓகே, லிஸ்ட்டை பொறுத்தவரை நம்ம வந்து ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டு நம்ம எலமெண்ட்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணுவோம், ஐட்டம்ஸ் எல்லாமே இது பண்ணுவோம். இந்த டப்புளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ordered and immutable collection of items. Okay, so list வந்து பார்த்தீங்கன்னா மியூட்டபிள், நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல இப்போது ஒரு லிஸ்ட்டு நான் கொடுத்துக்கிறேன். லிஸ்ட்டு கொடுத்துட்டு டூ த்ரீ ஃபோர் நான் கொடுத்துட்டு இப்போ நான் வந்து லிஸ்ட்டை வந்து நான் ஆக்சஸ் பண்ணுறேன். ஓகே, லிஸ்ட் ஆஃப் ஜீரோ எனக்கு என்ன வரும் ஆன்சரு? டூன்னு சொல்லிட்டு வரும். இப்போ நான் இதை வந்து நான் சேஞ்ச் பண்ணுறேன். நான் இப்போது ஃபைன்னு மாற்றிட்டேன். ஓகே, இப்போ மாற்றிட்டு இப்போ நான் லிஸ்ட்டை வந்து நான் பிரிண்ட் பண்ணுறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் த்ரீ ஃபோர் சொல்லிட்டு பிரிண்ட் ஆயிடுச்சு. இதே டப்புல பொறுத்தவரை அது வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு ப்ராக்கெட். ஸோ ரவுண்டு ப்ராக்கெட்னா இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட் போடுறீங்களா, ஸோ இதுவே நீங்கள் வந்து ரவுண்ட் போட்டுட்டீங்க அப்படின்னா ஸோ இது வந்து உங்களுக்கு டப்புலாக சேஞ்ச் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஓகே, ஸோ திருப்பி நான் அதை என்ன பண்ணுறேன், க்ளோஸ் பண்ணிட்டு ஸோ நான் நேமே நான் மாற்றிக்கிறேன். ஸோ கன்ஃபியூஷன் எதுவும் வந்துடக்கூடாதுல்ல, ஸோ அதனால் ஸோ நான் இப்போ ஜீரோ ஆக்சஸ் பண்ணுறேன். என்னால் ஜீரோ ஆக்சஸ் பண்ண முடியுது. தென் நான் வந்து இப்போ நான் அதே மாதிரி ஃபைன்னு சொல்லிட்டு நான் அசைன் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் டப்புல வந்து நான் பிரிண்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு error, tuple object does not support item assessment வருதா? அதாவது என்னென்னா டப்புளில் வந்து நம்ம வேல்யூ வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ ஒர்க்கை நம்ம சேஞ்ச் ப ஒர்க்கை நம்ம அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ அதுதான் வேல்யூ. ஸோ இதான் டப்புள் வந்து பார்த்தீங்கன்னா immutable objects. Okay, so parenthesis வச்சு அச்சீவ் பண்ணுவோம். ஸோ ஆர்டர்டாக இருக்கும். நம்ம நம்பர் ஸ்டோர் பண்ண ஸ்டோர் பண்ண ரிட்ரீவ் பண்ண ரிட்ரீவ் பண்ண நமக்கு ஆர்டர்டாக நமக்கு வந்து எலமெண்ட்ஸ் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அதனால் நம்ம ஆர்டராக என்ன பண்ணிக்கலாம், ரிட்ரீவ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவே செட்டுன்னா அப்படி கிடையாது. ஸோ அது நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம் செட்டை பற்றி. அண்டு இது பார்த்தீங்கன்னா data date can store different data types, integer, strings, floats, etcetera, like same list மாதிரி தான். ஸோ இதுக்குள்ளே நீங்கள் வந்து mixed type of data types எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் இதில் பாருங்கள், my tuple சொல்லிட்டு ஒன் டூ த்ரீன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் மிக்ஸ்டு டப்புளாக இருக்கலாம், நீங்கள் கொடுத்துக்கலாம். One apple three point one four அப்படின்னு கொடுத்துக்கலாம். எம்டி டப்புள் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரே ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே இப்போ இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ நான் இப்படி கொடுத்தா என் லிஸ்ட்டுக்குள்ளே ஒரே ஒரு எலமெண்ட் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் பிரிண்ட் பண்ணுறேன்.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டுக்குள்ளே ஒரே ஒரு எலமெண்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டை நான் பிரிண்ட் பண்ணிட்டேன். ஸோ டப்பிளில் நீங்கள் அதே மாதிரி ஒரே ஒரு எலமெண்ட் கொடுக்கும்போது கமா கொடுக்கணும். ஸோ கமா கொடுக்கலன்னா சம் கன்ஃபியூஷன் வந்து அதுக்கு அரைஸ் ஆயிரும். எப்படின்னா இப்போ நிறையா ஃபங்க்ஷன் இப்போ அந்த பிரிண்ட்டுக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி தான் எம்டி ப்ராக்கெட்டில் கொடுக்கும். ஸோ மேக்ஸிமம் ஃபங்க்ஷன் கால் எல்லாமே நம்ம வந்து எம்டி அந்த ப்ராக்கெட்ஸ் வச்சு தான் நம்ம கால் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இந்த கமா கொடுக்கல அப்படின்னா அது வந்து சரி ஃபங்க்ஷனில் ஏதோ ஃபங்க்ஷனில் இது ஏதோ பாஸ் பண்ணுறான் போல் அந்த மாதிரி ஒரு கன் கன்ஃபியூஷன் அதுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் சிங்கிள் வேல்யூ கொடுக்கும்போது கமா கொடுத்துடணும். ஓகேவா? அப்போ தான் நம்ம திருப்பி அதை ஆக்சஸ் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக எந்த ஒரு க இஷ்யூவும் இல்லாமல் கரெக்டாக ஆக்சஸ் பண்ண முடியும். ஓகே ஓகே இப்போ இதோட டைப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி தான். இப்போ இந்த டைப்பு பார்த்தீங்கன்னா ஸோ டைப்புக்குள்ளே நான் எல்எஸ்டியை போட்டால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் லிஸ்ட்டுன்னு சொல்லி வருது, லிஸ்ட்டு டைப்பு. ஸோ இதுவே நான் வந்து நான் டப்புளாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ஒரு வேல்யூ இருந்தால் கமா போடணும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு கிளாஸ் இது ஒரு டப்புள் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுது. ஸோ இவ்வளோ தான். ஸோ டப்புள் அண்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு இம்யூட்டபிள். ஸோ ஒரு அசைன்மெண்ட்டாக அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ண முடியாது. இது ஆர்டர்டாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டு மாதிரி தான். டூப்ளிகேட்ஸை அலோவ் பண்ணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இது டூப்ளிகேட்ஸை அலோவ் பண்ணும், லிஸ்ட்டு மாதிரி தான் இதுவும். இண்டெக்ஸபிள், இண்டெக்ஸ் மூலியமாக நம்ம எப்படி லிஸ்ட்டில் நம்ம ஆக்சஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இதில் நம்ம ஆக்சஸ் பண்ணலாம். ஐட்ரபிள், எப்படி நம்ம லிஸ்ட்டில் ஒரு ஒரு ஐட்ரபிள் நம்ம பண்ணுறோம் அதுமாதிரி இது நம்ம ஐட்ரபிள் பண்ணிக்கலாம். ஸோ லிஸ்ட்டோட இது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம லிஸ்ட்டில் நிறையா மெத்தட்ஸ் பார்த்தோம்ல, ஆனால் டப்புளில் வந்து ரெண்டே ரெண்டு மெத்தட்ஸ் தான். பில்டிங் மெத்தட்ஸ் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று பார்த்தீங்கன்னா கவுண்ட், ஒன்று இண்டெக்ஸ். ஏன் ரெண்டு மெத்தடு? ஏன்னா இது வந்து இம்யூட்டபிள். ஸோ இதை நம்ம வந்து அப்பெண்ட் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் இன்செர்ட் பண்ண முடியாது, ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த மெத்தட் ஃபுல்லாகவே இதுக்கு வர்றது கிடையாது, ஏன்னா இது இம்யூட்டபிளாக இருக்கிறனால. ஸோ அதனால் ரெண்டே மெத்தட் தான், கவுண்ட்டு, இண்டெக்ஸு. இப்போ டப்புல இது பண்ணிக்குவோம், க்ரியேட் பண்ணிவிட்டு. ஸோ சேம் லைக் லிஸ்ட்டு மாதிரி தான், வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. ப்ராக்கெட் மட்டும் நமக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ லிஸ்ட்டில் எப்படி நம்ம போ பார்த்தோமோ அதே மாதிரி டி டாட் கவுண்டுன்னு கொடுத்து என்ன நம்பர் கொடுக்கமோ கொடுத்தீங்கன்னா அது என்ன கவுண்ட் ரிட்டர்ன் பண்ணிடும். அதே மாதிரி இண்டெக்ஸில் இந்த த்ரீ எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டூன்னு சொல்லிட்டு அவுட்புட்டில் நமக்கு ஈஸியாக வந்துடும். ஓகேவா? ஸோ இதில் வந்து நான் எல்லாம் எக்ஸ்பிளைன் தான் பண்ணிகிட்ருக்கேன், பெருசாக ரைட் எதுவுமே பண்ணலை. ஆனால் ஆல்ரெடி உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா லிஸ்ட்டிலே நம்ம லிஸ்ட் பார்க்கும்போது எல்லாமே ரைட் பண்ணியாச்சு, கிட்டத்தட்ட மோ மேக்ஸிமம் அதில் ரைட் பண்ணியிருப்போம். ஸோ இது நீங்கள் ஜஸ்ட்டு மேண்டாப்பில் பார்க்கும்போதே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அதனால் நம்ம ரைட் எதுவும் பண்ணலை. ஓகே, ஸோ இண்டெக்ஸிங் இண்டெக்ஸிங் அதே மாதிரி தான். லிஸ்ட்டில் எப்படி நீங்கள் இண்டெக்ஸிங் பண்ணுவீங்க? ஜீரோத் பொசிஷன் ஃபஸ்ட்டு பொசிஷன் அதே மாதிரி ஜீரோ பொசிஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இங்கே டென் இருக்கா? ஸோ டென்னு ரிட்டன் ஆகும். ஃபஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி ரிட்டன் ஆகும். ஓகே, ஸ்லைஸிங்கும் நீங்கள் எப்படி நீங்கள் லிஸ்ட்டில் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் டப்புள்லையும் ஜீரோ டூ டூ கொடுத்துருக்கேன். அப்போ ஜீரோ பொசிஷன் ஃபஸ்ட்டு பொசிஷன் ரெண்டை மட்டும் தான் எடுப்போம். இங்கே ஜீரோ பொசிஷன் டென் இருக்குது, ஃபஸ்ட்டு பொசிஷன் டுவெண்ட்டி இருக்குது. ஸோ அந்த ரெண்டையும் எடுத்து பிரிண்ட் பண்ணோம். ஓகே, ஸோ இதில் இன்னொன்று இருக்குது கன்கேடினேஷன், அப்புறம் ரிப்பீட்டேஷன். இந்த கன்கேடினேஷன் அப்படின்னா இப்போ ஒன் டூ இருக்குது, த்ரீ ஃபோர் இருக்குது. இது ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ணி ஒரே லிஸ்ட்டாக ஆட் பண்ணிடுறோம். ஸோ ஒரே டப்பில் ஆட் பண்ணிடுறோம். ஸோ நம்ம போன வாட்டி இந்த எக்ஸ்டெண்ட் பார்த்தோம்னா எக்ஸ்டெண்ட் ஞாபகம் இருக்கா? ஸோ அதை மாதிரி இந்த கன்காட்டினேஷன் வச்சு நம்ம அச்சீவ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம திரும்ப நீங்கள் இதில் நல்லா கவனிக்கணும், எந்த ஒரு சேஞ்சஸும் நம்ம இதில் பண்ணலை. ஜஸ்ட்டு ரெண்டு டப்புள் இருக்குது, அந்த டப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் தவிர எந்த ஒரு இதுவும் நம்ம பண்ணலை. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நான் வந்து லிஸ்ட்டு போட்டால், ஸோ நான் இப்போ ரன் பண்ணுறேன். லிஸ்ட்லேயுமே எனக்கு வந்து கன்கார்டினேஷன் ஒர்க் ஆகும், ரிப்பிட்டேஷனும் ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த லிஸ்ட்டில் பொறுத்தவரை நம்ம எக்ஸ்டெண்ட் வச்சு அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ அதனால் நம்ம கன்கார்டினேஷன் பார்க்கல. ஸோ இதில் நம்ம எக்ஸ்டெண்ட் அந்த மெத்தட் கிடையாத காரணத்தினால நம்ம கன்கார்டினேஷன் தான் நம்ம அதை பார்த்துருக்கோம். ஓகே, அடுத்து ரெப்பிட்டேஷன். ரெப்பிட்டேஷன்னா ஒரு டப்பிள் எடுத்து நீங்கள் இன்டு த்ரீன்னு கொடுத்தா உங்களுக்கு அந்த மூணு டைமாக அந்த டப்பிள் வந்து ரிப்பீட் ஆகும். ஸோ ரிப்பீட்டட் டைம்ஸை நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஓகே, லென்த் ஆல்ரெடி நம்ம லிஸ்ட்டில் பார்த்த மாதிரி தான் லென்த் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் எத்தனை வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான கான்செப்ட் டப்பிளில், பேக்கிங் அண்ட் அன்பேக்கிங். இந்த கான்செப்டை பொறுத்தவரை இப்போது நம்ம நார்மலாக என்ன பண்ணியிருப்போம், ஸோ இந்த மாதிரி தான் வேல்யூ வந்து அசைன் பண்ணியிருப்போம். சப்போஸ் இந்த மாதிரி பேக்கடு ஈக்குவல் டு ஒன் ஒரு வேல்யூவை ஒரு வேரியபிளுக்கு அசைன் பண்ணியிருப்போம். ஸோ இதுவே நம்ம இந்த மாதிரி வேரியபிள் அசைன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதை வந்து நம்ம பேக் பண்ணி எடுக்கணும். இப்போ என்ன மீனிங்னா, இப்படி இருந்தாலும் இந்த டப்புல தான் மீன் பண்ணுதுன்னு அர்த்தம். இந்த மல்டிபிள் வேல்யூ இருந்தாலுமே ஸோ இதை டப்புல தான் மீன் பண்ணுது. ஆனால் என்னன்னா இது பேக்காக இருக்குது. ஸோ நம்ம ஆப்ரேஷன் எதுவும் பண்ணணும்னா இதை அன்பேக் பண்ணணும். ஓகே, இப்படி இருந்துச்சு அப்படின்னா ஸோ நம்ம நார்மலாக அசைன் பண்ணுறது. ஸோ எந்த வேரியபிள் நேம் வேணாலும் இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ இதுவே இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது ஒரு டப்புல தான் இருக்குது. ஓகே, ஸோ ஆனால் பேக் பண்ணி இருக்குது. ஸோ நம்ம ஏதோ ஆப்ரேஷன் பெர்ஃபார்ம் பண்ணும்போது இந்த பேக்கை எடுத்து நம்ம, ஏன்னா இதில் மூணு இது இருக்குது. இப்போ நான் பிரிண்ட் பண்ணுறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுதா? ஐயோ டப்பிள் தான், ஆக்சுவலாக டப்பிள் தான். இப்படி ஒரு ப்ராக்கெட் எதுவுமே கொடுக்காம இருந்தால், இப்படி மூணு இருந்தால் டப்புள் டப்புளாக தான் இருக்குது. ஆனால் பேக் பண்ணி இருக்குது. ஸோ நம்ம ஏதோ ஆப்ரேஷன் எதுவும் பண்ணால் இதை அன்பேக் பண்ணணும். அதை எப்படி அன்பேக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அன்பேக் பண்ணுறது ஈஸி தான். இதில் மூணு வேல்யூ இருக்கா? ஒன் டூ ஆப்பிள்ன்ட்டு. அப்போது மூணு வேரியபிள் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த பர்டிகுலர் வேரியபிளை இதுக்கு வே இந்த வேரி இந்த மூணு வேரியபிளுக்கும் வேல்யூவை அசைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ இந்த வேல்யூ வந்து இந்த ஏழை ஏக்கு மீன் ஆயிரும், அசைன் ஆயிரும். இந்த டூ வந்து இந்த பிக்கும், இந்த ஆப்பிள் வந்து இந்த சிக்கும் மேட்ச் ஆயிரும். ஓகே, இப்போ நான் print A print B print சின்னு கொடுத்தோம் அப்படின்னா எனக்கு ஒன் டூ ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகே, ஸோ லிஸ்ட்டு கம்ப்ரிஹென்ஷனில் பார்த்த மாதிரி டப்புள் கம்ப்ரிஹென்ஷன் ஒன்று இருக்கா அப்படின்னா இருக்குது. ஆனால் டைரெக்டாக அச்சீவ் பண்ண முடியாது. இந்த மாதிரி டப்புள் கீவேர்ட் போட்டு தான் அச்சீவ் பண்ண முடியும். இந்த டப்புள் ஆக்சுவலாக அந்த ஜெனரேட்டர் எக்ஸ்பிரஷன்ஸ் கீழே வரக்கூடியது. ஸோ ஜென்ரேட்டர் அதனால் அட்வான்ஸான டாபிக் நம்ம ஃபியூச்சரில் பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி நம்ம போட்டுட்டு இப்போ நான் வந்து ஸ்கொயர் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அஞ்சு நம்பருக்கு ஸ்கொயர் கண்டுபிடிக்க போகிறேன்னா ஃபார் லூப்பில் அதே மாதிரி போட்டுட்டு அவுட்புட்டை இந்த பக்கம் போட்டு, இந்த இது ஞாபகம் இருக்கா? டபுள் ஸ்டார் போட்டால் ஸ்கொயர் வந்து இது பண்ண நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம். ஸோ அது போட்டிங்கன்னா உங்களுக்கு அவுட்புட்டில் ஸ்கொயர் வேல்யூ வந்து வந்துடும். ஓகே, ஸோ நெஸ்டட் டப்புள். இந்த நெஸ்டட் டப்புளை பொறுத்தவரை நம்ம லிஸ்ட்டே மாதிரி தான். நெஸ்டட் டபுள் ஆஃப் ஜீரோன்னு கொடுத்தா உங்களுக்கு இது பிரிண்ட் ஆகும். இதே நீங்கள் ஒன் டூன்னு கொடுத்தீங்கன்னா அந்த பர்டிகுலராக அந்தந்த இதுக்குள்ளே இருக்கிறத வந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இங்கே சீன் இருக்குது. அப்போது இந்த ஃபஸ்ட்டு டப்பிளில் எனக்கு செகண்ட் இண்டெக்ஸ், இந்த செகண்ட் இண்டெக்ஸ் வந்து சீன் இருக்குது. ஸோ அதான் இங்கே சீன்ட்டு பிரிண்ட் ஆகிருக்கு. ஓகேவா? Iterating over the nested tuples. So same like list இதுவும். ஸோ இப்போ ஒரு ஒரு நெஸ்டட் டப் நெஸ்டட் லிஸ்ட்டில் எப்படி நம்ம ஐட்ரேட் பண்ணுறோம், ஸோ அதே கான்செப்ட்டு இங்கே நீங்கள் அச்சீவ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், ரொம்ப ஈஸி தான். ஓகே, இந்த எண்டு கீவேர்டு ஏன் போட்டிருக்கோம்? ஆல்ரெடி சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் லைனில் வந்து இது பண்ணக்கூடாது. நான் ஆல்ரெடி நான் இந்த ஸ்கொயர் பேட்டர்னில் நான் சொல்லியிருப்பேன். ஓகே, இந்த ஸ்கொயர் பேட்டர்னில் நான் சொல்லியிருப்பேன், நெக்ஸ்ட் லைனில் வராமல் ஹரிசாண்டலாக வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் அது போட்டிருப்பேன். ஸோ அதுக்காக தான் நம்ம எண்டு போட்டிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் நெஸ்டட் டப்பிள் டப்பிள்ஸ் மொத்தத்தில் கான்செப்ட் இவ்வளோ தான். டப்பிளோட கான்செப்ட் இவ்வளோ தானே. உங்களுக்கு லிஸ்ட்டு புரிஞ்சிட்டாலே இந்த டப்பிள் கான்செப்ட்டும் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ மற்றபடி இது ஒரு பெரிய ஒரு ஒன்றுமே இல்லை. இந்த இடத்துல மேக்ஸிமம் எல்லாம் கவர் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல இப்போது நிறையா வேல்யூ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். Four five four six seven eight nine இருக்குது.
ஓகே, இப்போ இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல இது எப்படி அன்பேக்கிங் பண்ணுறது? சப்போஸ் சில டைமில் வந்து நிறையா வேல்யூ இருந்துச்சு அப்படின்னா அத்தனை வேரியபிளாக கொடுக்க முடியும் நம்ம. சில டயத்தில் டப்புள் வந்து எத்தனை இதில் இருக்குங்கிறது கூட நமக்கு தெரியாது. அந்த மாதிரி பட்சத்தில் இந்த இடத்துல ஸ்டார் பீன்னு கொடுத்துக்கோங்க. ஸ்டார் பீன்னு கொடுத்துட்டா இப்போ ரன் பண்ணுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ வந்து ஃபஸ்ட்டு வேல்யூவும் அப்புறம் சி வந்து இந்த லாஸ்ட்டு வேல்யூவும். ஸோ சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாமே என்ன பண்ணிக்கிறோம், ஒரு லிஸ்ட்டாக இந்த பியில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கணும். ஸோ இது ஒரு மெத்தட். ஓகே, ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம் தாராளமாக. ஸோ மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா நான் இதை காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ காப்பி பண்ணிவிட்டு ஸோ டப்புளை பொறுத்தவரை அது வந்து என்னது, இம்யூட்டபிள். ஆனால் மியூட்டபிள் சில கேசஸில் அது மியூட்டபிள். எப்படி எப்போ அப்படின்னா இந்த இடத்துல இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நான் ஸ்கொயர் ப்ராக்கெட் கொடுக்கேன். அதாவது லிஸ்ட்டு ஒரு டப்புளுக்குள்ளே ஒரு லிஸ்ட்டு கொடுக்கேன். அப்படிங்கிற பட்சத்தில் டூ த்ரீ ஃபைவ்னு கொடுக்கேன். ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், நெஸ்டட் டப்புள் கால் பண்ணிவிட்டு, ஸோ இந்த இதான நெஸ்டட் டப்புள். ஸோ இதை நான் கால் பண்ணி பிரிண்ட்டுக்குள்ளே போட்டுக்கிறேன். ஸோ அது எத்தனாவது பொசிஷனில் இருக்குது, ஜீரோ ஒன் டூ ஒன் டூவில் இருக்குது. ஸோ டூவை நான் வந்து பிரிண்ட் பண்ணிக்கிறேன். டூ த்ரீ ஃபைன் இருக்குது. ஓகே, இப்போ எனக்கு வந்து இந்த த்ரீ வந்து எனக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவேன், ஒன்றை போட்டு நான் வந்து கால் பண்ணி எடுப்பேன். ஸோ இப்போ இந்த இடத்துல நான் சின்னதாக ஒரு சேஞ்சஸ் பண்ண போகிறேன். இந்த இடத்துல இந்த பர்டிகுலர் த்ரீயை வந்து நான் வந்து தேர்ட்டியாக மாற்றிருக்கேன். மாற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல நான் நெஸ்டட் டப்பில் பிரிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் வேல்யூவை நான் பிரிண்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா one two three A B C two thirty five. இந்த இடத்துல இது மியூட்டபிள். ஏன்னா இதுக்குள்ளே ஒரு மியூட்டபிள் ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணியிருக்கோம்ல. என்ன தான் டப்புள் வந்து இம்யூட்டபிளாக இருந்தாலும் அந்த டப்புளுக்குள்ளே ஒரு மியூட்டபிள் ஆப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஸோ அவ்வளோதான், மேக்ஸிமம் இதையும் கவர் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இவ்வளோ தான். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு க்ரோ த்ரூ பண்ணாலே போதும். லிஸ்ட்டை பார்த்துட்டு வந்து இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும், ஒன்றுமே கிடையாது. ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம செட் பற்றி பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் பார்க்கலாம்.